கலிபோர்னியாவில் காட்டுத்தீ விபத்துக்கு பின்னால் உள்ள சில மர்மங்கள். முழுமையாக காணொளியை பாருங்கள். தோமஸ் ஆண்ட்ரூஸ் என்ற தலைமை பொறியியலாளரால் 1909 19 12 இலான காலப்பகுதியில் உலகில் மிகப்பெரிய கப்பல் ஒன்று கட்டப்பட்டது. கப்பலுக்கு டைட்டேனிக் என பெயர் வழங்கப்பட்டது. இந்த வகையில் ஏப்ரல் 1912 2 அன்று பயணத்திற்காக தயார் செய்யப்பட்டது. அவ்வேளை இக்கப்பலின் தலைமை பொறியியலாளரான தோமஸ் ஆண்ட்ரூஸ் கப்பலுக்கு முன்னே நின்று ஒரு வார்த்தை குறிப்பிடுகிறார். என்ன குறிப்பிட்டார் தெரியுமா? அந்த கப்பலை இறைவனால் கூட மூழ்கடிக்க முடியாது என பெருமிதத்துடன் கூறி கப்பலில் ஏறிக்கொண்டார். இவர் சொன்ன வார்த்தை உலகில் பல ஊடகங்களில் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏப்ரல் 1912 15 அன்று கப்பலின் முதல் பயணத்திலேயே இக்கப்பல் பனி பாறையுடன் மோதி ஆயிரக்கணக்கான மக்கள் கடலில் மூழ்கிய கதையை நீங்கள் திரைப்படமாக பார்த்திருப்பீர்கள். பாவம், கப்பலின் தலைமை பொறியியலாளரான தோமஸ் ஆண்ட்ரூஸ் டைட்டானிக் கப்பலின் விபத்தில் மூழ்கி உயிரிழந்தார். இது உலகில் அதிகம் பேசப்பட்ட சம்பவமாகும். இவ்வாறே ஜனவரி 9ஆம் திகதி அமெரிக்க California மாநிலத்தில் பாரிய காட்டுத்தீ உருவாகி காடு நகரம் அனைத்தும் எரிந்து சாம்பலான சம்பவம் சமகாலத்தில் ஊடகங்களில் வைரலான செய்தியாகும். ஆனால் இந்த சம்பவங்களுக்கு பின் உலக அறிவோடு ஒப்பிட்டு ஆய்வு செய்ய முடியாத நிகழ்வுகள் நடந்துள்ளது. இந்த California மாநிலத்தில் உள்ள பிரபலியமான நகரம்தான் லாஸ் ஏஞ்சல்ஸ். இந்த நகரத்தில் அமெரிக்காவில் பிரபல கலைஞர்கள், நடிகர்கள் ஒன்று கூடி மிக ஆடம்பரமாக வாழும் பகுதியே ஹோலிவுட் எனும் பிரதேசமாகும். இந்த வகையில் பாரிய தீ விபத்து ஏற்படுவதற்கு ஒரு நாளுக்கு முன்னதாக ஹோலிவுட் நகர பகுதியில் அமைந்துள்ள 5 நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் அமெரிக்காவின் திரைப்பட நட்சத்திரங்களுக்கான விருது வழங்கும் கோல்டன் குளோப்ஸ் என்ற ஆடம்பர நிகழ்வு இடம்பெற்றது. விருது வழங்கும் இந்த நிகழ்வில் நிகழ்ச்சி தொகுப்பாளரான பெண் ஒருவர் இறைவனை மறுத்து கேலி செய்வது போன்று பேசுகிறாள். இவற்றை சுருக்கமாக விளங்கும் வகையில் உங்களுக்கு தமிழில் குறிப்பிடுகிறேன்.
So much has already happened in the first half, and the acceptance speeches have been on fire. Who got shouted out the most? Let's look at the numbers. All right, cast and crew are leading the way with 11 mentions. Moms are holding strong with 3 shout-outs. God, creator of the universe, 0 mentions. No surprise in this godless town.
இன்றிரவு ஏற்கனவே நிறைய நடக்க இருக்கிறது. ஏற்கப்பட்ட வேட்பு மனுக்கள் எரிந்து எரிந்து கொண்டிருக்கிறது. இங்கு அதிகம் பரிந்துரைக்கப்பட்டவர் யார்? நல்லது. இப்போது புள்ளிகளை பார்ப்போம். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய கடவுள் பூச்சிய வாக்குகளையே பெற்றார். கடவுளை நம்பாத இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இது ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
இவ்வாறு இவர்கள் வர்ணித்த அடுத்த நாளே கடவுள் என்பவன் பூச்சியமாய் என்று லுஸ் ஏஞ்சல் நகரம் புரிந்து கொண்டது. இந்த கோல்டன் குளோப்ஸ் நிகழ்வில் பங்கு கொண்ட மற்றும் பங்கு கொள்ளாத ஹாலிவுட் நட்சத்திரங்கள் கூறிய வார்த்தைகளை BBC செய்தியில் இவ்வாறு கேட்க கிடைத்தது.
ஹாலிவுட் தம்பதிகளான ஆடம் ப்ரோடி, லெய்டன் மிஸ்டரின் வீட்டில் எஞ்சியிருப்பது இதுதான். லாஸ் ஏஞ்சலஸில் பரவி வரும் காட்டுத்தீயில் வீடுகள் அழிக்கப்பட்டதாக கூறும் பிரபலங்களில் இவர்களும் உள்ளடங்குவர். பாரிஸ் ஹில்டன் இன்ஸ்டாகிராமில் மாலிபுவில் தனது வீடு எரிவதை டிவி நேரலையில் பார்த்ததாக பதிவிட்டுள்ளார். மேலும் பலர் அவர்களது வீடு இல்லாமல் இன்று காலை எழுந்திருக்கிறார்கள் என்பதை உணரும்போது உண்மையிலேயே மனம் வேதனைக்குள்ளாகிறது என்றார். ஸ்பென்சர் பிராட் மற்றும் ஹேடி மோண்டாக் ஆகியோரும் தங்கள் வீடு அழிவதை பார்த்ததாக கூறினார்கள். டிக்டாக்கில் பதிவிட்டுள்ள ஸ்பென்சர் பிராட், இது ஒருவரின் வாழ்க்கையின் மிக மோசமான உணர்வுகளில் ஒன்று, இதை நேரில் பார்ப்பது எப்போதும் என்னை வேதனைக்குள்ளாக்கும் என்றார். லாஸ் ஏஞ்சலஸின் வரலாற்றில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியுள்ள இந்த காட்டுத்தீ அந்நகரத்தை சுற்றியுள்ள மேலும் 5 பகுதிகளிலும் பரவி வருகிறது.
இது இவ்வாறு இருக்க, அமெரிக்க புவியியல் ஆய்வாளர் ஒருவர் குறிப்பிடுகையில், இங்கு நெருப்பும் காற்றும் இங்கு ஒன்றிணைந்து செயற்படுவதையும், நெருப்பு அடங்கும் போது காற்று அதை மீள எறிவதற்கும் அது பரவலடைய உதவுவதையும் காணக்கூடியதாக உள்ளது. இங்கு காற்றுக்கும் நெருப்புக்கும் இடையில் உள்ள ஒத்துழைப்பை கண்டு வியந்து போகின்றேன். இது ஒரு தற்செயல் நிகழ்வு போல தோன்றவில்லை என அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகிறார். மேலும் இது அமெரிக்காவினால் மறைக்கப்பட்ட செய்தியாகும் என மொஸ்கோ எக்ஸ் செய்தி தளம் குறிப்பிடுகிறது. எங்கள் வாழ்நாளில் எத்தனையோ காட்டுத்தீகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இப்படியொரு காட்டுத்தீயை நாம் பார்த்ததே இல்லை என அமெரிக்கர்கள் குறிப்பிடுவதை மொஸ்கோ எக்ஸ் செய்தித்தளம் மேலும் குறிப்பிடுகிறது. நரகத்தை ஏற்படுத்தப் போகிறேன் என்று டொனால்ட் டிரம்ப் குறிப்பிட்ட போது வரலாறு காணாத அமெரிக்க தீ அனர்த்தம் ஒன்று அமெரிக்காவில் நிகழ்ந்தது. ஆனால் டொனால்ட் டிரம்ப் சொன்ன விடயத்தையும் பின்னர் நடந்த தீ விபத்தையும் காரண காரியங்களோடு அமெரிக்க அரசு ஏற்றுக்கொள்ளாது. இது ஒரு வழமையான இயற்கை நிகழ்வு என்றே அமெரிக்க அரசும் மூடிவிடுகின்றது. காரணம், அவர்களின் வேத புத்தகங்கள் ஏட்டு சுரக்காய் போன்று சம்பிரதாய பூர்வமாக பார்க்கப்படும் ஒரு நூலாகவே உள்ளது. குறிப்பாக இந்த California நகரத்தில் கிறிஸ்தவர்களை விட யூதர்கள் அதிகமாக வசிக்கின்றனர். இப்பிரதேசத்தில் வாழும் அதிக யூதர்கள் இஸ்ரேலினை பாதுகாக்க அதிக பொருளாதார ரீதியான பிரயத்தனங்களை செய்து வருவது இங்கு குறிப்பிடத்தக்க முக்கிய விடயமாகும். இனியாவது சிந்திப்பார்களா இந்த சமூகம்? படிப்பினைகளை கொண்டு பாடம் பெறுமா இந்த அமெரிக்க சமூகம்? உலகில் உங்களுக்கு ஏற்படும் சோதனைகள் இறைவனுக்கு அடிபணிந்து வரும் பொருட்டே ஏற்படுகிறது. ஆனால் அதில் சொற்பமானவர்களே படிப்பினை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று அல்குரான் கூறுகிறது.